Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, coimbatore உங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான 99 மார்ட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்துக்கலாம். இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம coimbatore vadavalli 1C bus stop இருக்கு இல்லையா, அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே இருக்கு. 1C bus ஸ்டாப்புக்கு வெளியே வந்தோம்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் டேங்க் இருக்கு. நம்ம ஸ்க்ரீனில் காமிச்சிட்டு இருக்கேன். அந்த வாட்டர் டேங்க்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே இருக்குங்க. ஸோ கண்டுபிடிக்கிறது ரொம்ப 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 ஈஸி தான். அப்படியும் தெரில அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் ஸ்க்ரீன்லையும் உங்களுக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வழி கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ நம்ம 99 மார்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் இப்போ புதுசாக வந்திருக்கு. ஸோ ஏற்கனவே நான் நிறைய வீடியோஸ் இங்கேருந்து அப்லோட் பண்ணிக்கேன். ரொம்ப நாளாச்சு நம்ம 99 மார்ட்டோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து. இப்போ பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக நிறைய ஐட்டம்ஸாக வந்திருக்கிறதா சொன்னாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம 99 ஷாப்பை பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் கொஞ்சம் பெருசாக எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. ஸோ வாங்க பார்க்கலாம்.
Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, coimbatore உங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான 99 ஷாப்க்கு தாங்க வந்திருக்கோம். இப்போ இங்க பாத்தீங்கன்னா நியூ அரைவல்ஸ் நிறைய இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ கூட பாத்தீங்கன்னா எல்லாமே இப்பதான் ரேட்டிங் போட்டுட்டு இருக்காங்க. பட் அதுக்குள்ளேயுமே நான் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நீங்களே பாருங்க எவ்வளவு கலெக்ஷன்ஸ் புதுசா வந்திருக்கு அப்படின்னு. இங்க எல்லாம் நிறைய வந்திருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து 99 ருபீஸ் மட்டும்தான். ஸோ அதை விட கம்மியான பிரைஸ்ல கூட இருக்கு. ஜஸ்ட் பேசிக்கா நான் சொல்றேன். ஸோ கண்டிப்பா நீங்க வந்து இந்த ஷாப்பை விசிட் பண்ணுங்க. இந்த ஷாப்போட அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வீடியோ ஸ்கிரீன்ல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. அதுல நீங்க எடுத்து நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ கஸ்டமர்ஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களே பாருங்க. ஸோ ஷாப் எனக்கு கொஞ்ச நேரத்துல நல்லா கூட்டமே ஆயிடும். அதுக்குள்ள நம்ம வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ புது புது கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது புது வீடியோ. ஸோ வாங்க போகலாம் கலெக்ஷன்ஸ் பார்க்க. ஸோ இப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே பாத்தீங்கன்னா டாய் செக்ஷன் தாங்க வந்திருக்கோம். டாய் செக்ஷன்லயும் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்கு. இதெல்லாம் ஜஸ்ட் 99க்கு இந்த பார்பி எல்லாம் கொடுக்குறாங்கன்னா நம்புவீங்களா? இதெல்லாம் நீங்க வந்து ரிட்டர்ன் கிஃப்டாவும் வாங்கி கொடுக்கலாம், உங்க குழந்தைங்களுக்கே வாங்கி கொடுக்கலாங்க. செம்ம கியூட்டா இருக்கு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நீங்க டாய்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த ஷாப்க்கு நீங்க வரலாம். இதெல்லாம் ஜஸ்ட் 119 மட்டும்தான். இது பாருங்க, ஸ்டேஷனரி செட்டு, ஒரு பாக்ஸ், அப்புறம் பென்சில், எரேசர் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு 99 ருபீஸ் மட்டும்தாங்க. இதுலயே பாத்தீங்கன்னா பல வெரைட்டிஸும் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 99 ருபீஸ் மட்டும்தான். ஸோ அதை தவிர பாய்ஸ்க்கு வேண்டிய இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர் செட்ஸ் இதெல்லாம் கூட வச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் வெறும் 99 மட்டும்தாங்க. ஸோ கண்டிப்பா ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா காருங்க. இதெல்லாம் ஜஸ்ட் 199, 119 அந்த மாதிரி செட்ஸ் தான். ஸோ கன்னு இங்க பாருங்க, இதெல்லாம் 99 ருபீஸ்க்கான கலெக்ஷன் தான். ஸோ அதே மாதிரி கார்லாம் பாத்தீங்கன்னா செம்ம கியூட்டா இருக்குங்க. இந்த கார்லாம் வெறும் 99 ருபீஸ் தான். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். 99க்கு சான்ஸே இல்லை. நீங்க எங்க போனாலும் இந்த ப்ரைஸ்ல இந்த சைஸ்ல வாங்கவே முடியாது. ஜீப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸுங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன். அதை தவிர பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ்க்கான சில பீசஸும் வச்சிருக்காங்க.
கிச்சன் செட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 99 ருபீஸ் தான். பாருங்க போட்டிருக்கு, 99 ருபீஸ் மட்டும்தான். அதை தவிர நீங்க எஜுகேஷனல் டாய்ஸா வாங்கி கொடுக்கணும்னா இதை வாங்கி கொடுக்கலாம். இது பாத்தீங்கன்னா பசில், நம்பர் பசிலுங்க. நம்பர் அண்ட் ஆல்பபெட்ஸ் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு 99, 119 அந்த மாதிரி கலெக்ஷன் தாங்க. தாராளமா இதெல்லாம் நீங்க வாங்கி கொடுக்கலாம். அனிமல்ஸ் எல்லாம் உங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னா கூட வாங்கிக்கலாம். பாருங்க, இதெல்லாம் வந்து அனிமல்ஸ்ங்க. புதுசா குழந்தைங்க லேர்ன் பண்றாங்கன்னா உங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப கியூட்டா இருக்கு. ஸோ ரேஸ் கார்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க, செட்டா இருக்கு பாருங்க. இது எல்லாமே 119 அந்த மாதிரி தான். ஸ்பைடர் மேன் இந்த மாதிரிலாம் இருக்கு பாத்தீங்களா. அடுத்து பாருங்க, இதெல்லாம் வந்து ஸ்டேஷனரி கிட்டு. இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கு. ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா சாஃப்ட் டாய்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வச்சிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு சாஃப்ட் டாய் செக்ஷன் தாங்க. சாஃப்ட் டாய்ஸ்லேயே பாத்தீங்கன்னா ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வச்சிருக்காங்க. ஸோ அழகா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி டாய்லாம் நம்ம கண்டிப்பா எங்கேயும் பார்த்துருக்கவே மாட்டோம். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 329 வருதுங்க. செம்ம கியூட்டா ஒரு குட்டி ஷீப்புங்க. பாபா பிளாக் ஷீப் மாதிரி ஒரு குட்டி ஷீப்புங்க. லேம்ப் ஆக்சுவலா ரொம்ப கியூட்டா இருக்காரு இவரு. ரேட் பாத்தீங்கன்னா 329 மட்டும் தான். செம்மையா இருக்காரு. அதை தவிர பாத்தீங்கன்னா ஸ்பைடர் மேன்லாம் வச்சிருக்காங்க பாத்தீங்களா. சூப்பரா இருக்குங்க. ஸ்பைடர் மேன்லாம் நம்ம வந்து கார்ல எல்லாம் கூட ஹேங் பண்ணலாம். அந்த மாதிரி ஸ்பைடர் மேன்ஸ் வச்சிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஸ்மைலிஸ் எல்லாம் இருக்குங்க. செம கியூட்டா இருக்கு ஸ்மைலிஸ்லாம். அப்புறம் நிறைய டால்ஸ் இருக்குங்க. பார்த்தா பார்க்கலாம் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க பாருங்க. இதெல்லாம் செம்மையா இருக்கு, நல்லா கலர்ஃபுல்லா சூப்பரா இருக்கு. ஸோ இதுல எல்லாம் பாருங்க, இந்த பேஸ்கெட்ஸ் எல்லாம் எவ்வளவு இருக்கு பாருங்களேன். இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கு கொடுக்குறாங்க பாருங்க. crocodile எல்லாம் இருக்குது. crocodile எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 249 மட்டும் தாங்க. 249 தான். இதெல்லாம் நீங்க பெரிய ஷாப்ல போய் கேட்டீங்கன்னு வைங்களேன், இந்த மாதிரி டாய்ஸ் எல்லாம் வச்சுட்டு உங்களுக்கு இஷ்டத்துக்கு ரேட் சொல்லுவாங்க. 1000, 800, 700. இங்க வெறும் 249க்கு சூப்பரா இருக்குங்க. நிறைய கலர்ஃபுல்லான டாய்ஸ் எக்கச்சக்கமா வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, மினியான்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 229 மட்டும்தான். பட் இதெல்லாம் உங்களுக்கு சத்தியமா வேற எந்த ஷாப்லயும் இந்த பிரைஸ்க்கு கிடைக்காதுங்க. ஸோ கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஸோ அதை தவிர இங்க பாத்தீங்கன்னா நிறைய செரமிக்ல பாத்தீங்கன்னா செட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. குட்டி குட்டியா கியூட்டான செட் கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. குட்டி குட்டி ஜாடி எல்லாம் வந்து நம்ம வச்சிருப்போம் இல்லையா, கிச்சன்ல நம்ம செல்ஃப்ல வைக்கிற மாதிரி அந்த மாதிரி ஜாடி ஐட்டம்ஸ் நிறைய இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பார்க்கலாம். பார்க்கறதுக்கு ரொம்ப கியூட்டா இருக்குங்க. நல்ல குட்டி, இத்தனை நாள் நம்ம நிறைய பெருசு பெருசா பார்த்தோம். பட் இது பாத்தீங்கன்னா ரொம்ப குட்டி ஜாடியா ரொம்ப கியூட்டா இருக்கு பாருங்க. செம்மையா கியூட்டா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா செட் கலெக்ஷனுங்க. இதெல்லாம் ரெண்டு வந்து 99 அந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ ரொம்பவே கியூட்டா இருந்தது, அதனாலதான் உங்களுக்கு காட்டினேன். இது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த மாதிரி 2 பீசஸ் 3 பீசஸ் பாத்தீங்கன்னா 99 ருபீஸுங்க. இது செம்மையா இருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க, குட்டி குட்டியா கியூட்டா இருக்கு. இதெல்லாம் பிரைஸ் ரேஞ்ச் வந்து உங்களுக்கு 2 பீசஸ். இது எல்லாமே உங்களுக்கு 2 பீசஸ் வந்து 99 வருதுங்க. இது எல்லாமே 2 பீஸ் 99 கலெக்ஷன் தான். ஸோ அதே மாதிரி இதுல எல்லாம் பாருங்க, குட்டி குட்டியா கியூட்டா நிறைய வச்சிருக்காங்க. இதெல்லாம் நல்லா இருக்குங்க பார்க்கறதுக்கு, ரொம்ப கியூட்டா இருக்கு. ரொம்ப குட்டியா கியூட்டா இருக்கிறதுனால உங்களுக்கு டபுள் டபுள் பீஸா கொடுக்குறாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 2 பீசஸ் 99 அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். எல்லாமே சால்ட், பெப்பர், சால்ட் இந்த மாதிரிலாம் நீங்க போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இங்கேயும் அதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க.
ஸோ அடுத்தது இங்க நீங்க பாக்குறதுதான் பாத்தீங்கன்னா coffee mugs and tea mugs தான் பாக்குறீங்க. இது எல்லாமே காஃபி அண்ட் டீ சாப்பிட்ற மாதிரியான கப்ஸ், சாசர், மக்ஸ் இந்த மாதிரி வச்சிருக்காங்க. அதுதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல அழகான ஒரு மீடியம் சைஸ் மக்குங்க, காஃபி மக் செம சூப்பரா இருக்கு பாருங்களேன், கியூட்டா இருக்குங்க பாக்கறதுக்கு. ஸோ இந்த மக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2 பீஸே 99 அந்த மாதிரி வருங்க. செம்மையா இருக்கு பாருங்களேன், சூப்பரா இருக்கு. அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ்ல வேணும்னாலும் வச்சிருக்காங்க. அதே மாதிரி இது ரொம்ப கியூட்டா இருக்கு பாருங்க, ஸ்மைலி கப்புங்க, செம கியூட்டா இருக்கு. இதெல்லாம் வந்து 4 பீஸ் அந்த மாதிரி இருக்குங்க. சாரிங்க, இது 5 பீஸ் 99. இது எல்லாமே 5 பீஸ் 99. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு 5 பீஸ் 99. அதே மாதிரி உங்களுக்கு அழகா குல்ஃபி பாட் மாதிரி உங்களுக்கு அழகா இந்த டீ மக் வேணும்னாலும் வச்சிருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா 5 பீஸ் உங்களுக்கு 99 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இதுலேயே கலர்ஃபுல்லாகவும் நிறைய இருக்கு பாருங்களேன். இது எல்லாமே ஹேண்டில் இல்லாம கலர்ஃபுல்லா இருக்கு, சூப்பரா இருக்குங்க. இதெல்லாம் நீங்க வந்து ஒரு கேர்டு எல்லாம் நீங்க வந்து இதுல கொடுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும் கேர்ட்லாம் இதுல வச்சீங்க அப்படின்னா. ஸோ நிறைய காஃபி மக்ஸ் இந்த மாதிரி அழகா இந்த மாதிரி ஸ்மைலி போட்ட மாதிரிலாம் வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இது எல்லாமே 5 பீஸ் கலெக்ஷன் தாங்க, செம கியூட்டா இருக்கு. ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிஃப்ட் செட்டுங்க, நல்ல கிளாஸ்ல இருக்கிற ஒரு கிஃப்ட் செட்டுங்க, செம்ம சூப்பரா இருக்கு. இது வந்து பேக் பண்ணியே வச்சிருக்காங்க, நம்ம அழகா வந்து கொடுக்கலாம். இது என்னன்னு கேட்டீங்கன்னா கண்டெய்னர், கிளாஸ் கண்டெய்னர், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பாருங்க கிளாஸ் கண்டெய்னர் மூடியோட சூப்பரா இருக்கு. நான் எடுக்கல, ஜஸ்ட் வச்சிடுறேன் உங்களுக்கு. இது எல்லாமே ரொம்ப கம்மி ப்ரைஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க, ஜஸ்ட் 199 அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் காஃபி மக்குங்க. இது நல்லா கொஞ்சம் பெருசா இருக்கு, சூப்பரா இருக்கு. இதெல்லாம் டபுள் பீஸ் வரும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் சூப்பராகவே இருக்கு, நல்லா இருக்கு பாருங்க. இது பாருங்க 129க்கு ஜூஸ் மக்குங்க. ஸோ காஃபி மக்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய காஃபி மக்லாம் கூட வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 4 பீஸ் பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ்க்குலாம் வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே அந்த கலெக்ஷன். அடுத்து ஊதுபத்தி ஸ்டாண்டு பார்த்தீங்களா, ஊதுபத்தி ஸ்டாண்ட் வச்சிருக்காங்க, நல்லா இருக்குங்க இதெல்லாம் பார்க்கறதுக்கு. அதுலேயே பார்த்தீங்கன்னா லோட்டஸ் ஷேப்ல பார்த்தீங்கன்னா அழகா இருக்கு பாருங்களேன், நல்லா இருக்கு. இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு 49 அந்த ரேஞ்சில் இருக்குங்க. நீங்க ஒரு பீஸும் வாங்கிக்கலாம், இல்ல 2 பீஸும் வாங்கிக்கலாம், இல்ல 4 பீஸும் வாங்கிக்கலாம். செம்மையா இருக்கு. ஸோ இதுலயே நிறைய கலர் வெரைட்டிஸும் இருக்கு பாத்தீங்கன்னா தெரியுமா, அழகழகான கலர் வெரைட்டிஸ்ல வச்சிருக்காங்க, நிறைய ஷேப்ஸ்லயும் வச்சிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா பீர் மக் அப்படின்னு சொல்லுவாங்களே அது மாதிரிங்க, நல்லா பெரிய மக்கா இருக்கு. இதெல்லாம் நம்ம ஜூஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். 65 ருபீஸுங்க இது, சூப்பரா இருக்கு. ஸோ இது பாருங்க, இந்த பெருமாள் பாருங்க, பெருமாள் வச்சிருக்காங்க 129 ருபீஸுங்க. ஸோ கொலுக்கெல்லாம் நீங்க வைக்கிறனா அழகா இதை வாங்கி வைக்கலாம், சூப்பரா இருக்குங்க, நல்லா சூப்பரா அழகா வச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு வெரைட்டி தாங்க, இது ஒரு வெரைட்டி இருக்கு, இது ஒரு வெரைட்டி இருக்கு. அதே மாதிரி சிவன்லாம் நிறைய வச்சிருக்காங்க பாருங்களேன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹவுஸ் ஹோல்ட் ஐட்டம்ஸ் வாங்க பாருங்க. இவ்வளோ வாஸ்ட் ஏரியா பாத்தீங்களா, இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஹவுஸ் ஹோல்ட் ஐட்டம்ஸ்ல இதுல நிறைய ஐட்டம்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐட்டம்ஸ் இங்க நிறைய இருக்கு.
ஸோ அதெல்லாம் நான் இப்போ வரிசையாக உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்படியே ஒரு கிளிம்ஸ் பாருங்களேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹவுஸ்க்கு வேண்டிய முக்கியமான ஐட்டம்ஸ். இப்போ முன்னாடி விட நல்லா பெருசாக எலாபரேட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நல்லா பெருசாக இருக்குது பாருங்களேன். சான்ஸே இல்லை. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது. ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நியூ கலெக்ஷனுங்க. எல்லாமே பேக் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் புதுசாக வந்து நியூ அரைவல்ஸ் தான். இப்போதான் வந்து ஸ்டிக்கரிங் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அதுக்காட்டி வந்து எடுத்தாச்சு. ஸோ எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் புதுசாக வந்திருக்கு. ஸோ வாங்க பார்க்கலாம் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைஸ் ரேஞ்சோட காமிச்சிருக்கேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த சில்வர் ஐட்டம்ஸ்லாம் பார்க்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீல் ஐட்டம்ஸ் தான். ஸோ அதில் பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கண்டெய்னர்ஸ் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டெய்னர்ஸ் 75 ருபீஸ்ங்க. இந்த பாக்ஸ் நல்லா பெரிய பாக்ஸ். நியர்லி உங்களுக்கு ஒரு 300 கிராம்ஸ் வரைக்கும் போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸுங்க. டிஃபன் பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 99 மட்டும் தான். நல்லா பெருசாக இருக்கு. நல்லா பெரிய பசங்களே சாப்பிட்ற அளவுக்கு. அதுலேயே சின்ன சைஸஸ்லாம் இருக்கு. ஜஸ்ட் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ இது பாருங்க, 199க்கு இந்த கிளிப் ஆன் மாதிரி வச்சிருக்காங்க. நல்லா இருக்குங்க. அதே மாதிரி இந்த குட்டி பாருங்க, செம்மையா இருக்கு. 60 ருபீஸுங்க. அட்டகாசமா இருக்கு. அடுத்து குட்டியை வாளி மாதிரி கொடுத்துருக்காங்க. மேல வந்து ஒரு சின்ன கார்விங் ஒர்க்கும் இருக்கு. யூஸ்வலா இல்லாம மாதிரி இல்லாம சூப்பரா இருக்கு. 119 தான் இதெல்லாம். ஸோ அதுல அது மாதிரி டிஃபன் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா கிளிப் ஆன் டிஃபன் பாக்ஸுங்க. 229, 229 ருபீஸ் வருதுங்க. ஸோ டிஃபன் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, சைஸஸும் இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸ். பெரிய சைஸ் உங்களுக்கு 129 மட்டும் தான். இது பார்த்தீங்கன்னா குட்டி சைஸ். ஸோ இது மாதிரி நிறைய வச்சிருக்காங்க. ஸோ வந்து பாருங்க, இந்த பாக்ஸ் வந்து பெயிண்டிங் பாக்ஸ் மாதிரி சீ த்ரூ பாக்ஸுங்க 99. ஸோ பவுல் செட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. நீங்க டீ காஃபி எல்லாம் ஆத்தணும் அப்படின்னா அதெல்லாம் சூப்பரா இருக்கு. 45 ருபீஸ் உள்ள இருக்கிறது. வெளியில இருக்கிறது பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் பெரிய சைஸ். இதுவும் 45 தாங்க. 45 ருபீஸ் தான். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 60 ருபீஸுங்க. நல்லா இருக்கு. 60 ருபீஸ்க்கு நல்லா இருக்குங்க. குவாலிட்டி வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. வாங்கலாம் அந்த அளவுக்கு இருக்கு. அடுத்து இதெல்லாம் பாத்தீங்கன்னா குட்டி குட்டி வாளிங்க. அந்த வாளிலாம் பாத்தீங்கன்னா ஆயில் கேன்ஸா நீங்க யூஸ் பண்ணலாம் கோவிலுக்குலாம் போறீங்க அப்படின்னா. அதை விட எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான இந்த ஒரு ஐட்டம் ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்க பாருங்க, உண்டியல் ஸ்டீல்லே உங்களுக்கு உண்டியல் கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு. ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க. இந்த மாதிரி இப்ப குட்டி குட்டி பிளேட்ஸ் எல்லாம் கூட வச்சிருக்காங்க பாருங்களேன். பிளேட்ஸ் வச்சிருக்காங்க, பவுல்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இந்த தாளிக்கிற கரண்டி இதெல்லாம் வச்சிருக்காங்க. அப்புறம் கிளாஸ் செட்டுங்க. மொத்தம் 3 செட்டு வாட்டர் குடிக்கிறோம்ல அந்த மாதிரி கிளாஸ் செட் வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு. அடுத்து பாருங்க, அந்த காலத்துல எல்லாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல பூஜான்னு சொல்லுவாங்கல்ல அந்த அதுங்க. இது பாத்தீங்கன்னா 199 மட்டும் தான். சூப்பரா இருக்கு. நல்ல ஹெவியா இருக்குங்க. சான்ஸே இல்லை, நான் இந்த அளவுக்கு ஹெவியா இருக்குன்னு யோசிக்கல. நல்லா ஹெவியா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா பெருசு கூட வச்சிருக்காங்க. பெருசு வந்து உங்களுக்கு 219 ருபீஸ் வருது. ஸோ இந்த பன்னீர் தெளிக்கிறது இந்த பாருங்க, பன்னீர் தெளிக்கிறதுலாம் கூட வச்சிருக்காங்க. இதெல்லாம் 99 தான். ஸோ இது மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்குங்க. சொன்னா சொல்லிட்டே போகலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா பெரிய வாளி கியூட்டா இருக்கு. இதெல்லாம் ஆயில் வாங்குறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 99 ருபீஸ் மட்டும்தான். அட்டகாசமா இருக்கு. அப்புறம் படி, இங்க பாருங்க, படி, குடம் இதெல்லாம் கூட வச்சிருக்காங்க.
ஸோ அவருங்க அண்டாலாம் கூட இருக்குங்க. நல்லா பெரிய பெரிய அண்டா, அப்புறம் நிறைய வெசல்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. நிறைய செம்படம் டைப் எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. இந்த செம்படம்லாம் பாத்தீங்கன்னா 259, 250 அந்த ரேஞ்சில் இருக்கு. ஸோ இந்த வாளி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. டிஃப்ரெண்டான ஒரு வாளிங்க. இது வந்து 199 மட்டும் தான். நல்ல பெருசு, நியர்லி 1 kg வரைக்குமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் ஏதாவது போட்டதுன்னா. அதுலயே பாத்தீங்கன்னா அப்புறம் புட்டெல்லாம் செய்வாங்களா, அந்த இது கூட வச்சிருக்காங்க. ஸோ அதை தவிர பாத்தீங்கன்னா இந்த வாளி பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. டிஃப்ரெண்டா இருக்கு பாக்குறதுக்கு. இது வந்து 229 ருபீஸுங்க. செம்மையா இருக்கு. அடுத்து வாளிலேயே பாத்தீங்கன்னா நிறைய வாளி வெரைட்டிஸ். அப்புறம் பாருங்க நிறைய அண்டா, குட்டி குட்டி அண்டாஸ்ல பெருசுல இருந்து குட்டி வரைக்கும் அப்படியே வச்சிருக்காங்க பாருங்களேன். செம்மையா இருக்கு. அடுத்து இந்த சைடும் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. அப்புறம் இது பாருங்க, இந்த ஹோட்டல்ஸ்ல எல்லாம் யூஸ் பண்ணுவாங்களா அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் கூட வச்சிருக்காங்க. 399 இது. ஸோ ஜக்கெல்லாம் வாட்டர் ஜக் பாருங்க, இது 279ங்க. செம்மையா இருக்கு. வாட்டர் ஜக் நல்லா ஹெவியா சூப்பரா இருக்குங்க. ஸோ இங்க ஒரு வாட்டர் ஜக் பாத்தீங்களா, இதுவும் நல்லா இருக்கு. நல்லா ஹெவியாவே இருக்கு. பாத்திரம்லாம் நல்லா இருக்குங்க. எல்லாமே வாங்கலாங்க. இந்த பிரைஸ்க்கு இது ஒர்த் அப்படின்னு சொல்லலாம். இது 119. இது நல்லா இருக்கு, பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. நல்லா ஒரு மாதிரி ஹைட்டா அந்த மாதிரி நல்லா இருக்குங்க. கொஞ்சம் வெயிட்லெஸ் பட் நல்லா தான் இருக்கு. நம்ம ஜஸ்ட் ஹீட் பண்ணாம சர்வ் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். குக்கிங்னு சொல்ல முடியாது, சர்வ் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கு. அதே மாதிரி ஸ்டோரேஜுக்கான ஒரு பவுல் தாங்க. Fancy bowl, light weight bowl தான். ஸோ ஸ்டோரேஜுக்கு நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாம் பாருங்க. இது ரொம்ப ஹெவியா இருக்குங்க, செம்மையா இருக்கு. 119 தான். இந்த வாளிக்குள்ள நீங்க வந்து ரசம் இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸ்லாம் வச்சுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா ஹேண்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் நமக்கு கேரி பண்றதுக்கு. இதுக்கு மூடியெல்லாம் கிடையாது, ஜஸ்ட் வாளி டைப்பு. பட் ரொம்ப நல்லா இருக்குங்க பாக்குறதுக்கு. இந்த பிரைஸ்க்கு இது சூப்பர். நல்லா ஹெவியா இருக்கு. முக்கியமா நான் கண்டிப்பா உங்களுக்கு ஹெவியா இல்லைன்னா கூட நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அடுத்து இது ரொம்ப சூப்பரா இருக்குங்க. 250க்கு செம்ம சூப்பரா ஹெவியான ஒரு பாத்திரம், ரொம்ப நல்லா இருக்கு. பிளேட்டுமே பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெயிட்லெஸ் பிளேட், பட் சாப்பிட்றதுக்கு ஓகே அப்படின்னு தான் சொல்லுவேன். நல்லதா இருங்க இருக்கு. இதெல்லாமே சூப்பரா இருக்கு. ஸோ அடுத்தது பாருங்க, ஸ்ட்ரெயினர். அந்த நமக்கு வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாஷ் பண்ற ஸ்ட்ரெயினருங்க, செமையா இருக்கு. இதெல்லாம் வெறும் 99 ருபீஸுக்கு சூப்பருங்க. 99 ருபீஸ்னா சூப்பர் தான். ஸோ இதெல்லாம் பாருங்க, நிறைய பாத்திரம், சூப்பர் சூப்பரான பாத்திரம்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. பாருங்க, கடாயெல்லாம் சூப்பரா இருக்கு. இந்த கடாயெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதெல்லாம் 79 ருபீஸ் மட்டும்தான். செம்மையா இருக்கு பாருங்களேன். அதுல பெரிய சைஸ்லாம் கூட வச்சிருக்காங்க. பெரிய சைஸ், குட்டி சைஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து 119 தான். பெரிய சைஸுங்க. 1 kg வரைக்கும் நீங்க சமைக்கலாம். 119 மட்டும்தான். ஸோ இட்லி பாத்திரம் எல்லாமே வச்சிருக்காங்க. அதை தவிர உங்களுக்கு அந்த கடாய்க்கான மூடி எல்லாம் வச்சிருக்காங்க. அந்த லிட் எல்லாம் பாத்தீங்கன்னா 129 இந்த மாதிரி பெரிய லிடுங்க. இதெல்லாம் 1 லிட்டர் கெப்பாசிட்டிக்கு நீங்க க்ளோஸ் பண்ற லிட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அதை தவிர இங்க பாருங்க, பாத்திரம்லாம் நிறைய வச்சிருக்காங்க பாருங்க. சொம்பு இங்க பாருங்க, சொம்பு இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் சூப்பரா இருக்கு. சொம்பு இதெல்லாம் 99 அந்த மாதிரி தாங்க வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாவே, ஸோ ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸ் காட்டுறேன். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீல் ஐட்டம்ஸ் தாங்க, செம்மையா இருக்கு. அதை தவிர கீழே பாத்தீங்கன்னா நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லாம் வச்சிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் தான். இதெல்லாம் நம்ம பார்ப்போம்.
ஸோ அடுத்தது இங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லாம் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்கெட்ஸ், டஸ்ட்பின்ஸ், அப்புறம் லாண்ட்ரி பாஸ்கெட்ஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா 119 தாங்க. எதுவுமே பாத்தீங்கன்னா இதுல 200 தாண்டாத ஐட்டம்ஸ் தான் பாக்குறோம். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா லாண்ட்ரி பாஸ்கெட்டா. ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பாஸ்கெட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் பாஸ்கெட், நீங்க கிளாத் எல்லாம் போட்டு வச்சுக்கிற மாதிரி ஸ்டோரேஜ் பாஸ்கெட்ஸ். அப்புறம் பாத்தீங்கன்னா டஸ்ட்பின்ஸ் இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா ட்ரேஸ் இருக்குங்க. அந்த ட்ரே எல்லாம் பாத்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கிற ட்ரே. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2 பீஸ் 99. எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. 2 பீஸ் 99 ருபீஸ்ங்க. சான்ஸே இல்லை. வேற ஷாப் போனீங்கன்னா இந்த பிரைஸ்க்கு வாங்க முடியாது. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரான கண்டெய்னருங்க. இந்த கண்டெய்னர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப கியூட்டா இருக்கு. இது பாத்தீங்கன்னா 229. இதுல நியர்லி நீங்க 2 kgs வரைக்குமே யூஸ் பண்ணலாம். 2 to 3 kgs வரைக்கும் நீங்க ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி சூப்பரா இருக்கு. அதே நிறைய கலர் வெரைட்டிஸ் கூட இருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பாஸ்கெட்ஸுங்க, செம கியூட்டா இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 65 ருபீஸ் மட்டும்தான். இதுலலாம் நீங்க ஏதாவது ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனா பண்ணி வைக்கலாம். உங்க ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸோ அல்ல உங்க மேக்கப் ஐட்டம்ஸ் கூட நீங்க ஸ்டோர் பண்ணலாம். செம்மையா இருக்கு. அது தவிர இந்த ஸ்டாண்ட்ஸ் எல்லாம் கூட வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப நமக்கு வீட்டுக்கு வேணுங்கிற ஐட்டம்ஸ் நிறைய இருக்குங்க. பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாங்க. நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. நான் ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸ் மட்டும் காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 99 ருபீஸ் இந்த பாஸ்கெட்டு. இதுல நீங்க ஸ்டேஷ்னரியோ இல்லை உங்களோட உங்க ஆர்கனைசரை எங்க வேணா நீங்க ஆர்கனைசரா இது யூஸ் பண்ணலாம். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பெரிய பெரிய பாஸ்கெட்ஸ் எல்லாம் இருக்குங்க. இந்த பாஸ்கெட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசு இருக்குது. இதெல்லாம் நீங்க வந்து இந்த பாத்திரம் தேய்ச்சி போடுவீங்கல்ல அந்த மாதிரி பாஸ்கெட்ஸுங்க. சான்ஸே இல்லை. இதெல்லாம் இவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு 2 1 2 119 அந்த ரேஞ்சில் தாங்க இருக்கும். 119, 199 அந்த ரேஞ்சில் தாங்க. இதெல்லாம் பெரிய பெரிய பாஸ்கெட்ஸ். இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இது எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாத்திரம் தேய்ச்சி போடுற பாஸ்கெட்ஸ், டப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை உட்கார வச்சு குளிக்க வைக்கலாம் உள்ளார. அவ்வளோ பெரிய டப்பு உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, பட் பயங்கர பெரிய டப்புங்க. ஸோ இது பாருங்க இவ்வளோ பெரிய ட்ரெயின். இதோட ப்ரைஸ் பாருங்க, வெறும் 349 ருபீஸ் மட்டும்தான். பயங்கர பெருசுங்க. ஒரு குழந்தைய உள்ள உட்கார வைக்கலாம், படுக்க வச்சு குளிக்க வைக்கலாம், அந்த அளவுக்கு பெருசா இருக்கு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் 399, 299 அந்த ரேஞ்ச் தான். இது பாருங்க செம்மையா இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்திரம் தேய்ச்சி போடுற அந்த டப்பு தாங்க, செம்மையா இருக்கு பாருங்க. அப்புறம் இந்த பாஸ்கெட் பாருங்க, மூடி வந்து அட்டாச்சா ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸஸ்லாம் பேக் பண்ணி வச்சுக்கிறதுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்கும். சூப்பரா இருக்கு. இது மாதிரி நிறைய வச்சிருக்காங்க, நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்கு.
இந்த ரேக்ஸ் பாருங்க, நிறைய பேர் இந்த ரேக்ஸ் தேடிட்டு இருப்பீங்க. இது பாத்தீங்கன்னா நியர்லி 5 ரேக்ஸ், 5 செட்ஸ் உள்ள ஒரு ரேக்ஸ் தாங்க. சூப்பரா இருக்கு, நல்ல ஒரு ஆர்கனைசர். இது நீங்க வந்து ட்ரெஸ்ஸஸும் வச்சுக்கலாம், உங்க கிச்சன் ஐட்டம்ஸ் வச்சுக்கலாம், இல்ல உங்க ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் வச்சுக்கலாம், இல்ல உங்க ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் இருக்கு, மேக்கப் கிட்ஸாவும் யூஸ் பண்ணலாம். எல்லா இடத்துலயும் யூஸ் பண்ணலாங்க. இந்த ரேக்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. இது நானும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த ரேக்கோட ரேட் பாத்தீங்க அப்படின்னா 1200ங்க. நல்ல பெரிய சைஸ் நான் காட்டுறது, செம சூப்பரா இருக்கு. ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த கலரும் இருக்கு. ஸோ இது சைஸும் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 200 கம்மியாகும். ஸோ அதை தவிர இங்கே சேர்ஸ் எல்லாம் கூட வச்சிருக்காங்க பாருங்க. சேர்ஸ் நல்லா பெரிய பெரிய சேர்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ நல்லா இருக்குங்க. நல்லா க்ளோஸ் டைப் சேர், ஹோல்ஸ் இல்லாமல் க்ளோஸ் டைப்ல செமையா இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய புதுசாக இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்டட் ஏரியா. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ஐட்டம்ஸ் வந்திருக்கு. நம்ம கீழே போய் இந்த ஐட்டம்ஸும் பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஐட்டம்ஸ் தான் பார்த்துட்டு இருந்தோம், இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தோம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ இது பாருங்க, ஸ்க்ரப்பருங்க. இது ஃபுல்லாக அப்படியே சேர்த்தே உங்களுக்கு 99 தாங்க வரும். மொத்தம் 8 பீசஸ் இருக்கு. 8 பீசஸ் சேர்த்தே உங்களுக்கு 99 ருபீஸ் மட்டும் வரும். அதை தவிர இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைப்ஸுங்க, கிளாத்ஸ், வைப் கிளாத்ஸ் 99 ருபீஸ் தான் வரும். இதெல்லாம் நல்லா உங்களுக்கு கிளாஸ் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வைப் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அடுத்து இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சோப் பாக்ஸ் எல்லாம் 15 ருபீஸ்க்கு வச்சிருக்காங்க. அப்புறம் டீ ஃபில்டர்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. 2 பீஸ் செட் வச்சிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐட்டம்ங்க. நைஃப் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த செட்டே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2 செட் வந்து 99 ருபீஸ் வரும். அப்புறம் கிளிப்ஸ் வச்சிருக்காங்க. கிளிப்ஸ் பாத்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு 99. மொத்தம் பாருங்க 4 செட் இருக்குங்க. மொத்தம் எல்லாமே சேர்த்தே உங்களுக்கு ஒரு 99 ருபீஸ் இந்த மாதிரி தான் வரும். ஸோ இது வந்து பிளாஸ்டிக், இது வந்து உட்டனுங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டீல் கிளிப்ஸ். ஸ்டீல் கிளிப்ஸ் உங்களுக்கு 99 ருபீஸா வரும். ஸோ ஏன்னா சம்மர்ல வந்து இந்த மாதிரி ஸ்டீல் கிளிப்ஸ் யூஸ் பண்றது உங்களுக்கு ரொம்ப சேஃப் பிளஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதை தவிர இந்த வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. டிரான்ஸ்பரண்ட் வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. எல்லாம் 99 கலெக்ஷன் தாங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்குங்க. ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 289 இதோட பிரைஸ் ரேஞ்சுங்க. செம சூப்பரா இருக்கு. ஸோ இதுலேயே பாத்தீங்கன்னா நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்கு. அதை விட இங்கே பாருங்க, செம்மையா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. இதெல்லாம் நல்லா அழகா நல்லா குவாலிட்டியான ஒரு வாட்டர் பாட்டில். ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 179 ருபீஸ் மட்டும் தாங்க. நல்ல பெருசா இருக்கு. 179க்கு சான்ஸ் இல்லை. நல்ல பெரிய வாட்டர் பாட்டில்ஸ். இதுலேயே பாத்தீங்கன்னா கலர் வெரைட்டிஸும் வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்குங்க. 179க்கு ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய வாட்டர் பாட்டில் கலெக்ஷன்லேயே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. 229.
குட்டி குட்டி சிப்பர்ஸ் மாதிரி எல்லாம் கூட இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 75 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான சிப்பர் சூப்பரா இருக்கு பாருங்களேன், நல்லா இருக்கு. இது பார்க்கவே ரொம்ப கியூட்டா இருக்கு பாருங்களேன், சான்ஸ் இல்லைங்க, சூப்பரா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி பிரைஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் 119 அந்த ரேஞ்சஸ்ல இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 129 இதோட ரேஞ்சுங்க. 129 ருபீஸ்ங்க. நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா சிஸ்ஸர்ஸ், நைஃப்ஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா 2 பீஸ் உங்களுக்கு வந்து பாருங்க, 4 செட்ஸ் வந்து உங்களுக்கு 99 ருபீஸ் வருது. ஸோ அடுத்தது வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இங்க நிறைய வச்சிருக்காங்க. இது எல்லாமே செட் செட்டாவே உங்களுக்கு கொடுப்பாங்க. இது எல்லாமே ஜஸ்ட் 99 கலெக்ஷன் தான் பாருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா மொத்தம் டோட்டலா 3 பாட்டில்ஸ் இருக்குங்க. இது எல்லாமே சேர்த்தே உங்களுக்கு காம்போவா கொடுக்குறாங்க 99க்கு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே காம்போ பீஸ் தாங்க. காம்போலேயே உங்களுக்கு கொடுக்குறாங்க. ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கே உங்களுக்கு காம்போல நீங்க வாங்கிட்டு போகலாம். 99 அந்த ரேஞ்சிலே, 99, 119 அந்த ரேஞ்சஸ்ல வாங்கிட்டு போகலாம். ஸோ அடுத்து ஸ்டீல்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு. இது பாத்தீங்கன்னா 99 தான். ஒரு ஜூஸ் ஆர் மோர் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்குலாம் வந்து நீங்க கொடுத்து விடுறதுக்கு, ரசம் குழம்புலாம் கொடுத்து விடுறதுக்கு, சட்னி கொடுத்து விடுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வெறும் 99 ருபீஸ் மட்டும்தான். அடுத்தது பெரிய பெரிய பவுல்ஸ் இருக்கு பாருங்க. நல்லா அழகான பவுல்ஸ் எல்லாம் இருக்குங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 79 ருபீஸ் மட்டும்தான். சூப்பரா இருக்கு. ஸோ இந்த மாதிரி கிளாஸ் செட்ஸ்லாம் பிளாஸ்டிக்ல பாத்தீங்கன்னா இந்த 5 சேர்த்தே உங்களுக்கு 99 ருபீஸ் தாங்க. இதே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா செட் செட்டா அப்படியே வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு 99, 199 அந்த மாதிரி இருக்கிற கலெக்ஷன்ஸ் தாங்க. செம்மையா இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லா காட்டுனா கண்டிப்பா ஒன் டேவே பத்தாது. ஜஸ்ட் நான் ஒரு கிளிம்ஸ் அப்படியே சொல்லிட்டே போறேன், நீங்க ஜஸ்ட் நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலா 8 பீஸ் 10 பீசஸ் இருக்குங்க. சாரிங்க, 12 பீசஸ் இருக்கு. 12 பீசஸும் சேர்த்தே உங்களுக்கு 99 ருபீஸ் மட்டும்தான். பாருங்க, 12 பீசஸ் சேர்த்தே 99 ருபீஸ் மட்டும்தான். சான்ஸே இல்லைங்க. 12 பீசஸ் 99 ருபீஸ் மட்டும்தான். இங்க பாருங்க, அதுலயே கலர்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு 60 ருபீஸுங்க. 3 பீசஸ் 60 ருபீஸ்க்கு வருதுங்க. அது பொரியல் பாக்ஸா, குழம்பு பாக்ஸ், சட்னி பாக்ஸ்னு யூஸ் பண்ணிக்கலாம். 60 ருபீஸ். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கூட போட்டு, நட்ஸ் எல்லாம் கூட போட்டு கொடுக்கலாம். ஜஸ்ட் 60 ருபீஸ்க்கு 3 பீஸ் கிடைக்குது. ஸோ இங்க பாருங்க எவ்வளோ இருக்கு அப்படின்னு. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இது பாருங்க, இதெல்லாம் வந்து நல்லா நம்ம மாவெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற ட்ரம் 259 மட்டும் தான். மாவெல்லாம் ஸ்டோர் பண்ணிருக்க பெரிய ட்ரம்முங்க. நல்லா ஒரு 10 kgs பிடிக்கும்னு நினைக்கிறேன். 10 kgsக்கான ட்ரம் கலெக்ஷன்லாம் நிறைய வச்சிருக்காங்க. ஸோ டப், இங்க பாருங்க, ஸ்டூல்ஸ், இது எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல சூப்பரான ஐட்டம்ஸ். நிறைய ஐட்டம்ஸ் நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் நீங்க இந்த ஒரு இடத்துல வந்தாவே வாங்கிட முடியும். பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஐட்டம்ஸ் தான்.
ஸோ நம்ம அப்பயே பார்த்தோம் இல்லையா, பெரிய ஸ்டோரேஜ் பார்த்தோம்ல, அது மாதிரி நம்ம குட்டியா ட்ராஸ் மாதிரி இருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 129 ருபீஸ் மட்டும்தாங்க. 129க்கு சூப்பராக இருக்கு பாருங்க. இதெல்லாம் நீங்க வந்து உங்க மேக்கப் ஐட்டம்ஸ் வச்சுக்கலாம், ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் வச்சுக்கலாம், கிச்சன் ஐட்டம்ஸ் வச்சுக்கலாம், ஸ்பூன்ஸ் எல்லாம் கூட ஸ்டோர் பண்ணலாம். அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ்ல வேணும்னாலும் வச்சிருக்காங்க. இதுவும் ரொம்ப நல்லா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா 269 ருபீஸ்ங்க. கொஞ்சம் பெரிய சைஸ்ல வச்சிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃப்ளவர் பொக்கே எல்லாம் கூட வச்சிருக்காங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. இதான் 99 ருபீஸ் மட்டும் தாங்க, செம்மையா இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் பாட்டுங்க. இதெல்லாம் ஹேங்கிங்ல உங்களுக்கு ஃப்ளவர் பாட்டு சூப்பரா இருக்கு பாருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பாக்ஸஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன 3 பீஸ் 99. இது வந்து ஆர்கனைசரா யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒன்ல சேஃப்டி பின்னு, ஒன்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரப்பர் பேண்ட்ஸ், இந்த மாதிரி பட்டன்ஸ், இந்த மாதிரி இயரிங்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் போட்டு வைக்கலாம். நல்லா உங்களுக்கு ஒரு குட்டி ஆர்கனைசர் மாதிரி யூஸ் பண்ணலாம். அழகா உங்களுக்கு பார்ட்டிஷன்ஸ் இருக்கிறதுனால ரொம்பவே நல்லா இருக்கும் யூஸ் பண்றதுக்கு. ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி பாக்ஸஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 3 பீஸ் 99ங்க. செம சூப்பரா இருக்கு, குவாலிட்டியாவும் இருக்கு. ஸோ இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு இது எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷனுங்க. இன்னும் நிறைய பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம், பட் நமக்கு டைம் பத்தாதனால இதோட நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கார்னர் ரேக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்க கிச்சன்லயோ அல்ல உங்க பாத்ரூம்லயோ இல்ல நீங்க எங்க வேணாலும் இது யூஸ் பண்ணிக்கலாம். உங்க ஷாம்பு, ஆயில் இந்த மாதிரிலாம் நீங்க வந்து இதை வந்து வச்சுக்கிறதுக்கான ஷெல்ஃப்ஸ் தாங்க, பிளாஸ்டிக் ஷெல்ஃப்ஸ் தான் இது. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா வாட்டர் பாட்டிலுங்க, பென்சில் சைஸ் வாட்டர் பாட்டில் செம்ம கியூட்டா இருக்குங்க. வெறும் 79 ருபீஸ் மட்டும்தான். நீங்க வந்து ஜஸ்ட் ஹேண்டியா வச்சுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் உங்க ஹேண்ட் பேக்ல. ஆனா ஜஸ்ட் 1 கிளாஸ் தான் வாட்டர் பிடிக்கும், பட் 300 mlங்க. செம்ம கியூட்டா இருக்கு. ஆனா நீங்க போக போக அங்கங்க தண்ணி புடிச்சுக்க வேண்டியதான். பட் ரொம்பவே நல்லா இருக்கு பார்க்க பென்சில் ஷேப்ல. ஸோ இதுவும் நல்லா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. இது பாத்தீங்கன்னா சிப்பரோடவே இருக்கு. இது பாத்தீங்கன்னா 189, ரொம்ப நல்லா இருக்கு. குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. உள்ள வந்து உங்களுக்கு ஸ்ட்ரா இருக்கு.
ஸோ பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாங்க. எக்கச்சக்கமான திங்ஸ் இருக்கு. நீங்க கண்டிப்பா ஒரு தடவை 99 ஷாப் விசிட் பண்ணி பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.